வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி ஜிஎஸ் சீனிவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நெரமதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். ரத்தசாலி கஞ்சி, ரத்தசாலி கஞ்சி, இது ரத்தசாலி நொய், இது முழு அரிசி. அரிசியை ஒரு கைப்பிடி எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்தா இதே மாதிரி நொய்யாக வந்துடும். நொய்யாக வந்த பிறகு நம்ம ஒரு ஒன்றரை லிட்டரு தண்ணியில் தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா கொதி கொதித்து வந்த பிறகு இந்த நொய்யை கொட்டி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட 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 நல்லா வாசம் வரும். நல்லா வாசம் வந்த பிறகு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வெந்துடும் சாப்பாடு. வெந்து இறக்கி வச்ச பிறகு தான் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா ஆற வச்சு ஒரு ட்ராப் நம்ம குடிச்சினாலே நம்ம நுனி நாக்கில் பட்ட அடுத்த செகண்டே நம்ம உடம்புல நல்லா ஒரு மின் ஆற்றல் அலை நல்லா பாயறத தெரியும். நம்ம வந்து பாரம்பரிய வகைகள் இது இரநூத்தி முப்பத்தி நாலு வகையான பாரம்பரிய அரிசிகள் இருக்குது. இந்த அரிசியை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும், முறையாக சாப்பிடணும். இது பச்சை அரிசி, ரத்தசாலி பச்சை அரிசி. ஆறு மாதம் தான் பச்சை அரிசி சாப்பிடணும். ஆறு மாதம் புழுங்கல் அரிசியாக தான் சாப்பிடணும். நம்ம வந்து டெய்லி வெள்ளை அரிசியாகவே சாப்பிடவே கூடாது. மொத்தம் ஒம்பது வகையான கலர்களில் அரிசி இருக்குது. அந்த பருவநிலைகள் வந்து மாறுது இல்லைங்களா? இலை இலையுதிர் காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், வெயில் காலம், மழை காலம் அப்படின்னு காலங்களுக்கே அப்படி இருக்குது பூமிக்கே. ஆனால் மனித உடம்புல என்னென்னா வெறும் வெள்ளை அரிசியை தான், வெள்ளை சோறு தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடாது. ஒம்பது வகையான கலரில் அரிசிகள் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம ரெகுலராக சாப்பிட பழகிக்கணும். இது ஒரு கைப்பிடி போதும் ஒரு குடும்பத்துக்கு நல்லா அருமையான கஞ்சி கிடைக்கும். நுனி நாக்கில் பட்ட அடுத்த செகண்டே நம்மளுக்கு மின்னாற்றல் அலைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நன்றி தோழர்களே.